அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நடைபெறவுள்ள பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு அறிவியல் செய்முறை தேர்வுக்கு கலந்து கொள்வது குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களை தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அரசு தேர்வுகள் இயக்ககம் சென்னை மார்ச் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு அறிவியல் பாட செய்முறை தேர்வில் தனித்தேர்வர்கள் கலந்து கொள்ளுதல் குறித்த செய்திக்குறிப்பு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நடைபெறவுள்ள பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ள தனித்தேர்வர்கள் சயின்ஸ் பிராக்டிக்கல் தேர்வில் கலந்து கொள்வது குறித்த செய்திக்குறிப்பு. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு அறிவியல் பாட செய்முறை தேர்வு, அதாவது சயின்ஸ் பிராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான நாட்களில் அறிவியல் பாட செய்முறை பயிற்சி வகுப்புகள் நடைபெற்ற பள்ளிகளிலேயே நடைபெற உள்ளது. மார்ச் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத விண்ணப்பித்துள்ள நேரடி தனித்தேர்வர்கள் மற்றும் ஏற்கனவே அறிவியல் பாட செய்முறை தேர்வு எழுதி அத்தேர்வில் தேர்ச்சி பெறாத தனித்தேர்வர்கள், ஏற்கனவே செய்முறை பயிற்சி பெற்று செய்முறை தேர்வுக்கு வருகை புரியாத தனித்தேர்வர்கள், அதாவது அசல் செய்முறை பயிற்சி அத்தாட்சி சான்றிதழுடன் மேற்படி தேதிகளில் நடைபெறவுள்ள அறிவியல் பாட செய்முறை தேர்வில் தேர்வர்கள் தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டுடன் தவறாமல் கலந்து கொண்டு தேர்வு எழுதிட அறிவிக்கப்படுகிறார்கள். அறிவியல் பாட செய்முறை தேர்வு நடைபெறவுள்ள தேதி குறித்து அறிவியல் செய்முறை பயிற்சி பெற்ற பள்ளியிலிருந்து அறிவிப்பு ஏதும் தாங்கள் முகவரிக்கு கிடைக்கப்பெறாதவர்கள் இவ்வறிவிக்கையை தெரிந்து கொண்டு அறிவியல் பாட செய்முறை தேர்வில் தவறாமல் கலந்து கொள்ளும் பொருட்டு அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் சம்பந்தப்பட்ட மாவட்ட கல்வி அலுவலரை அணுகுமாறு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு அறிவியல் பாட செய்முறை தேர்வானது இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான நாட்களில் நடைபெற உள்ளது. ஆகவே பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத விண்ணப்பித்துள்ள நேரடி தனித்தேர்வர்கள் உங்களது சயின்ஸ் பிராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்காக நீங்கள் ஏற்கனவே பயிற்சி பெற்ற பள்ளிகளில் நடைபெறவுள்ள அறிவியல் பாட செய்முறை தேர்வில் கலந்து கொண்டு தேர்வு எழுதிட அறிவிக்கப்படுகிறார்கள். தேர்வர்கள் தேர்வு கூட நுழைவுச் சீட்டுடன் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். தேர்வு கூட நுழைவுச் சீட்டு பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட உள்ளது. இணையதளத்திலிருந்து உங்களது தேர்வு கூட நுழைவுச் சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி நமது சேனலில் வீடியோ வெளியிடப்படும். அதை பார்த்து மாணவர்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே வருகின்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ள தனித்தேர்வர்கள் இவ்வாறு உங்களது அறிவியல் பாட செய்முறை தேர்வுக்கு கலந்து கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வானது இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது. எக்ஸாமினேஷன் காலை பத்து மணி முதல் மதியம் ஒன்று பதினைந்து மணி வரை தேர்வுகள் நடைபெறும். இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ் மற்றும் இதர மொழி பாடங்கள், இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆங்கிலம், நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆப்ஷனல் லாங்குவேஜ், ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கணிதம், பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அறிவியல், பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சோசியல் சயின்ஸ். இவ்வாறு தேர்வு கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே பத்தாம் வகுப்பு தேர்வு எழுத உள்ள மாணவர்கள் தவறாமல் கலந்து கொண்டு தேர்வு எழுதி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.